ரொம்ப நாளாக பால் கறக்கிற வீடியோ தான் எல்லோரும் கேட்டுனே இருக்கிறீங்க. எல்லாருன்றதோட ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்குறாங்க, பால் கறக்கிறத எப்படி முழு வீடியோவும் போடுங்க, முழுசாக போடுங்க அப்படி சொல்லிட்டு ஒரு சில நண்பர்கள் கேட்குறாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பேசட்டுமா?
பேசுங்க.
பால் கறக்கிறத முழு வீடியோவாக கேட்டிருக்காங்க சில பேர். அது ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்லேருந்து கறந்து எடுத்து போய் சொசைட்டியில் ஊற்றுற வரைக்கும் காட்டுங்க பாருங்கள்.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கன்றுக்குட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பால் கறப்பாங்க. இது கெடா கன்றுக்குட்டி தான், பொட்டை கன்றுக்குட்டி இல்லை. இருந்தாலும் சரி மாடு வந்து பால் சேர்த்துறதில்ல அப்படி சொல்லிட்டு இன்னும் அதை வச்சுன்னுக்குறாங்க. அப்புறம் கன்றுக்குட்டி கொஞ்ச நேரம் குடித்த பின்னாடி தான் சிறப்பு விடும். சிறப்பு விட்ட பின்னாடி இருந்துக்குன்னு மாடு வந்துன்னு பால் கறப்பாங்க. ஃபஸ்ட்டு சுத்தமாக அந்த மாதிரி கழுவிடுவாங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்குன்னு விளக்கெண்ணெய் வச்சு மாட்டுக்கு வந்து பால் கறக்குவாங்க. காற்று தான் அதிகமாக அடிக்குதுங்க. காற்று ஆடி மாதம் வர்றதுனால வந்துன்னா அதிகமாக காற்று அடிக்க மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் சவுண்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கை கறவை தான், மிஷின்லாம் இல்லை. கையில் கையில் தான் எப்பவுமே கறக்குவாங்க. மிஷின் வந்துலாம் இல்லை. மிஷின் கறந்தால் சீக்கிரமாயிடும்.
மாடு வேறு பார்க்குது கன்றுக்குட்டி எங்கன்னு சொல்லிட்டு. அது கன்றுக்குட்டி விட்டால் தான் அது சிறப்பிடும், மாடு பால் கறக்கும். அதெல்லாம் இந்த மாடை பொறுத்த வரைக்கும் கன்றுக்குட்டி விடலாம் மாடு பால் கறக்கிறதில்ல. இன்னொரு மாடு இருக்குது, அந்த மாடு வந்து அது பார்த்திங்கன்னா அது அப்படியே வந்து கன்றுக்குட்டிலாம் இல்லை, அப்படியே மாடு பால் சேர்த்திக்கும். இது மட்டும் ஆனால் சேர்த்துறதில்ல. அந்த மாதிரி கன்றுக்குட்டி விட்டால் தான் மாடு பாலுக்கு சிறப்பு விடும், பாலுக்கு சேர்த்தோம். அதேமாதிரி இப்போ கறக்குறாங்க பாருங்கள், அந்த மாதிரி கறந்து அது எடுத்துன்னு போய் சொசைட்டிக்கு வந்து ஊற்றணும். பக்கம்தான், இங்கேருந்து பக்கம்தான் சொசைட்டி, அதுக்கு எடுத்துன்னு போய் ஊற்றணும். மிஷினாக இருந்தால் சீக்கிரமாயிரும். இவங்க கையில் கறக்கிறதுனால கொஞ்சம் லேட்டு தான் ஆகுது. நாலு காம்புலேயே கறக்கணும். கன்றுக்குட்டியும் பார்க்குது, விட்டா எல்லா பாலையும் குடிச்சிடும். ஆனால் மாட்டுக்கு கன்றுக்குட்டிக்கு ஃபஸ்ட்டு விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் அதுக்குன்னு பால் கறப்பாங்க. கெடா கன்றுக்குட்டியாக இருந்தாலும் சரி, பொட்டை கன்றுக்குட்டியாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு இதுக்கு கன்றுக்குட்டிக்கு விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் பால் கறப்பாங்க. காற்று தான் அதிகமாக இருக்குதுங்க, சவுண்டே கேட்காது காற்றுக்கு.
அப்படியே எடுத்துன்னு வாமே, இங்க வைங்க,
கமெண்டில் கேட்டாங்க
அங்க வை வை வை.
ஒரு சில நண்பர்கள் கமெண்ட், இதுக்கு முன்னாடி பால் இதுக்கு முன்னாடி பால் வீடியோ போட்டிருந்தேங்க, இதே மாதிரி தான் சின்னதாக போட்டிருந்தேங்க. அது வந்து முழு வீடியோ போடுங்க அப்படி சொல்லிட்டு ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டாங்க. அதனால தான் வந்து அது முழு வீடியோ இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படி சொல்லிட்டு போடுறேங்க. பாருங்கள் பிடிச்சினுக்குதான்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கடுத்த வீடியோ இப்போ என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நாங்கள் என்ன வீடியோ பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதானாக்கா? இல்லை இன்னும் அதில் ஒன்றும் வருதா பால்?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
லாஸ்ட் பால் கறந்தால் தான் டெஸ்ட் வரும்னு சொல்லுவாங்கன்னு சரி பால்.
லாஸ்ட்டு பால் கறந்தால் டெஸ்ட் வருங்களா?
ம்
ம். ஃபஸ்ட்டில் வர பால் வராதுங்களா?
அது கம்மியாக வரும்.
ஆ, கடைசி பால் அந்த மாதிரி இதுன்னா இப்போ திரும்பவும் கன்றுக்குட்டி விடணுங்களா?
ம் விட்டாலையும் விடலாம், விடலனாலையும் பரவாயில்ல.
ஆ ஆ. ஆனால் ஃபஸ்ட்
சின்ன கன்றுக்குட்டியாக இருந்தால் விடலாம், பெருசாகிடுச்சுன்னா பின்னாடி விடுற வேலை இல்லை.
ஆ ஆனால் ஃபஸ்ட்டு விட்டு தான் கறக்கணுமா அதுக்கு?
ஆமாம், சில மாட்டுக்கு அப்படி, சில மாட்டுக்கு இல்லாமையே கறக்கலாம்.
ஆ
நான் ஒன்று விட்டு கறக்குவோம், ஒன்று இல்லாமையே கறந்துக்குவோம்.
ஆ. அப்போ தான் சேர போடுங்களா?
ஆமாம்,
அவ்வளோதான் பால் இல்லையாட்டுங்குது.
அவ்வளோதான்.
ம், லாஸ்ட்டு பாலுங்களா?
ம்
பாருங்கள், சுத்தமான பால், ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் கறந்து அப்படியே எடுத்துன்னு அப்படியே சொசைட்டிக்கு ஊற்றணும். தண்ணி கிண்ணி எதனா அதிகமாக போ தண்ணி கிண்ணி எதனா ஒரு சொட்டு எதனா எதனா கலந்துச்சுன்னா கூட டெஸ்ட்டு வராது.
ம் பார்த்துட்டுமா?
ம். அடுத்த மாட்டுக்கு வந்துட்டாங்க பால் கறக்கிறதுக்கு. அந்த மாடு கறந்து முடிச்சாச்சு. இப்போ இந்த மாட்டுக்கு பா பால் கறக்கிறதுக்கு வந்துட்டாங்க. காற்று தான் அதிகமாக அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காற்று ஹெவியாக அடிக்குது. அது வீடியோவில் சவுண்டு எப்படி வருதுன்னு தெரில. இந்த மாதிரி எல்லா மாட்டுக்கும் பால் கறக்கும்போது சுத்தமாக அந்த மாதிரி கழுவிடுவாங்க. கழுவிட்டு பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் வைக்குவாங்க.
விளக்கெண்ணெய் எதுக்காக வைக்கிறது?
கறக்கும் போது நைஸாக வரணும், இல்லைன்னா இப்படி வராது இதில்.
ம்
அதனால் கறக்க கறக்க அது நைஸ் வரும். இது வச்சாதான் பால் இழக்க முடியும்.
ம் எல்லாம் அதை வைக்க முடியாது.
ஆமாம், மிஷினாக இருந்தால் அப்படியே போட்டு விட்டா கறந்துக்கலாம்.
ஆ
நம்ம கையில் கறக்கிறதுனால இப்படி கறக்கும் போது அது நைஸாக வரும். இல்லைன்னா இப்படி இழுத்து கறக்க முடியாது.
ஆ
அதனால் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குட்டி இல்லாமையே கறந்துக்கலாம்.
இல்லைங்களா?
ஆமாம், கிடா குட்டி போட்டுச்சு.
ஓ, அந்த மாட்டுக்கு தான் வந்து கன்றுக்குட்டி வந்து விட்டு கறக்கணும். இதுக்கு வந்து அப்படியே வந்து கன்றுக்குட்டி விடாமையே வந்து கறந்துக்கிற மாதிரிங்க.
ஆமாம், ஏதோ ஒரு மாடு கன்றுக்குட்டி இல்லாமல் சேர்த்தாது.
ஆ
நிறைய மாடுங்க கன்றுக்குட்டி விற்றுருவாங்க. கிடாவை போட்டால் இப்படியே கை வேலையே கறந்துக்குவாங்க.
ம் ம் இப்போ அப்படின்னா இது கன்றுக்குட்டி இல்லை.
இல்லை,
ம் ஒரு சிலர் ஆனால் கெடா கன்றுக்குட்டி போட்ட உடனே விற்றுறாங்களேக்கா.
ஆமாம், அதான் சேர்த்துற மாட்டுக்கு விற்றுருவாங்க.
ஆ
அந்த மாதிரி சேர்த்தாத மாட்டுக்கு வச்சுக்குவாங்க.
சேர்த்தா மாட்டுக்கு அப்படி வச்சுருக்கிறது.
ஆ,
அது எவ்வளோ நாளைக்கு அந்த மாதிரி வச்சுருக்கணும்?
ஒரு சில மாட்டுக்கு ரெண்டு மாதம் மூணு மாதத்துல சரியாக போயிடும்.
ஆ
ஒவ்வொன்று கடைசி வரைக்குமே வேணும். பால் கறவைன்னு வர வரைக்குமே வேணும்.
கடைசி அது எப்படிக்கா கெடா கன்றுக்குட்டி லாஸ்ட் வரைக்கும் வச்சுருக்கிறது?
வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் விற்றுட்டா வாங்கிக்கிறாங்க. அது
ஆ இப்போ கெடா கன்றுக்குட்டி வச்சுருந்தா அது எதுவும் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லைங்களே.
நம்மளுக்கு அது யூஸ் ஆகிறதில்ல.
இப்போ இப்போ பொட்டை கன்று இருந்தால் இப்போ அது பால் கறக்கும், அதனால் வந்து அது யூஸ் ஆகும்.
அது ஆமாம்,
இப்போ கெடா கன்றுன்னா அதில் யூஸ் இல்லைங்களே.
இல்லை, ஏதோ இப்போல்லாம் நிறைய பேர் போட்ட உடனே விற்றுடுறாங்க.
ம் போட்ட உடனே விற்றுறாங்க.
ஆமாம், ஏதோ ஒவ்வொரு மாட்டு சேர்த்தாது, கன்றுக்குட்டி இல்லாமல் சரப்புடாது, சேர்த்தாது.
ஆ ஆ ஆ
அதனால் மடி வீக்கெல்லாம் வந்துருன்ட்டு வச்சுக்கிறது கன்றுக்குட்டி.
ஆ இப்போ மடி வீக்கம் வந்துடுறதுனால அது கன்றுக்குட்டி வச்சுக்கிறது.
ஆமாம், இல்லைன்னா அது பால் சேர்த்துல சொரப்புடல, அது பாலே வச்சுக்கிச்சுன்னா கட்டி ஆகிடும்.
ஆ ம் ஆ
கட்டி ஆச்சுன்னா மடி வீக்கம் வந்தால் அது பெரிய தலைவலி.
ஆ இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லா மாட்டுக்கும் இந்த மாதிரி தான் கறக்கணும். இப்போ அந்த மா அந்த பால் இந்த பாலும் ஒன்றாவே சேர்த்து போய் ஊற்றிடுவீங்களாக்கா?
ஆ ஆமாம் ஆமாம், ஒன்றாவே சேர்த்து ஊற்றுவோம்.
இல்லை தனித்தனியாக ஊற்றணுமா?
இல்லை இல்லை, ஒரே நம்பரில் ஒன்றாவே ஊற்றுறது தான்.
ஆ இல்லை இது தனியாக ஊற்றி அது தனியாக ஊற்றி எதனா டேஸ்ட்டு வர்றதுக்கு எதனா இதாகுமா? இல்லை
இல்லை இல்லை, ரெண்டுமே டெஸ்ட்டு சரியாக வரதில்ல. ஒரு முப்பது ரூபா முப்பத்தாறு ரூபா.
ஆ இப்போ இந்த மாட்டு டேஸ்ட் அதிகமாக வருமாக்கா? அது ஃபஸ்ட்டு கறந்தாங்களே அது டேஸ்ட் அதிகமாக வருமா?
இது கொஞ்சம் சேர்ந்து வரும், அது ரொம்ப குறைச்சி.
டேஸ்ட்டுங்களா?
ஆமாம்,
இந்த மாடு தான் அதிகமாக வருமா?
இது கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும்.
ஆ அதுதான் அதிகமாக வருமான்னு நினச்சேன் நான்.
இல்லை இல்லை, அது சலசலப்பு வரும்.
ம் மாடு எல்லாம் கீழே படுக்கிறதுனால கீழே படுக்குது. அதே மாதிரி இன்னும் அது சாணி சாணிலே அது படுக்குது செய்யுதுன்றதுனால தான் அது மாடு கொஞ்சம் அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லாம் சுத்தமாக தான் கழு கழுவிட்டு தான் வந்து பால் கறக்குறாங்க. அவ்வளோதான், பக்கெட் ரப்பிடுச்சு. இது இன்னொரு பக்கெட் கறக்கணுமாக்கா இல்லை அவ்வளோதானா? இதில் ஒரே பக்கெட் தானே?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
இந்த மாடு ரொம்ப பால் கம்மியாக இருக்குது. அதோட
இது கண்ணு போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
கன்று போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சா? ஆ, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கறந்து முடிஞ்சாச்சு. இப்போ பால் சொசைட்டிக்கு வந்து எட்டுன்னு போய் ஊற்ற போகிறாங்க. ஊற்றிடலாமாக்கா பால்?
ஆ, ஊற்றிடலாம்.
ஆ, சொசைட்டிக்கு எட்டுன்னு போய் ஊற்றணுங்களா?
ஆ.
ஆ சரி, நடங்க நடங்க.
ஏ தம்பி, அங்க மோ உக்காந்துக்கிற மேல் கடை வேசல் போகிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பால் சொசைட்டிக்கு வந்துட்டாங்க. இதுதான் பால் சொசைட்டி. ஊற்ற போகிறாங்க பால் சொசைட்டி உள்ளார போய். ஆரோக்கிய பால் தான் ஊற்றுறாங்க.
அது ஒரு வீடியோ கால் அனுப்பிச்சுடுங்க. அது எப்படி கறந்து என்ன பண்றீங்கன்ற மாதிரி கடைசி வரைக்கும் வேணும்னு என்னமோ கமெண்ட் பண்ணிக்கிறாங்களாம். ஆ, அதனால நாங்கள் கறந்து எடுத்துட்டு வந்து சொசைட்டில இந்த மாதிரி ஊற்றுறோம் அப்படின்னு பிடிச்சி காட்டுறோம். நீ எதுவும் பயப்படாத. இத்தனை லிட்டர் இவ்வளோ காசு அப்படின்றது அது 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 என்ன கேட்டுக்கிறாங்க. ஆ, அவங்க ஏபிக்காரம்பா தலைவலி பிடிச்சி போச்சு. ஏபி போய் ஒன் டூ த்ரீக்கு வந்து கத்திரிக்காய் மாங்காய் தேங்காய் வந்து நம்ம இதுல ஊத்திட்டு அதுல கூலிங் பண்ணி வண்டியில ஏற்றுவாங்க.
ம்
அது வந்து கூலிங் பண்றது.
ம் ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்று.
ஊற்றுனா நம்ம ரேட்டு, நம்ம பால் அளவு, ஒரு லிட்டர் எவ்வளோ, மொத்தம் எவ்வளோன்றது அப்படியே கணக்கு வந்துடும். உடனே நம்மளுக்கு வந்துடும்.
அதில் காட் அதில் காட்டுதுங்களா?
ஆமாம், எல்லாமே அந்த மிஷின்லேயே வந்துடும்.
சரி, அவ்வளோதானுங்களா?
ஆ, இதை எடுத்து அவங்க அந்த மிஷினில் ஊற்றி கூலிங் பண்ணுவாங்க.
ம்
கூலிங் பண்ணிவிட்டு அப்புறம் வண்டியில் ஏற்றி வெளியே போவாங்க.
ம்.